நான் திருகோணமலையிலும் ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ண போறேன். முதலே சொல்லியிருக்கலாம் தான், பேருந்து 1008 கதை கதை பின்னம்னு சொல்லி சொல்லலாம் இருந்தது. பேருந்து என்னடா 1000 நாளும் கழிச்சிட்டு போட்டுருமான்னு சொல்லி இப்போ இந்த கலருக்கு மாதிரி கிடையாது, கலர் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கடை இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த
பரவாயில்ல, இது நல்ல கடை.
இப்படி ரெண்டாயில வந்து நிற்குமான்னு சொல்லி சொட்டு கூட எதிர்பார்க்கல. நான் இப்போ கடை ஒன்று செய்கிறேன்னா தான் கடை இதுதான் கடை.
எது இல்லடா,
மற்ற ஆக்கள் வேலையில போய் குறுக்கிடாம எங்கட வேலையை மட்டும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் முன்னேறி கொள்ளலாம். ஒரு கார் ஒன்று வாங்க முடியாது, அதாவது அந்த கார் வாங்குற காசுகளை தான் அந்த கடைக்கு போட்டேன். வீழ்வேன் என்ற நினைப்பா என்று சொல்லி ஒரு டயலாக் ஒன்று வரும். அப்படி எல்லாம் படம் காட்டுறதுக்கெல்லாம் நான் தயாரா இல்லை. லொஸ்டாயினா ஆட்டோ இருக்குது, ஆட்டோ அப்படியாவது பிழைச்சு கொள்ளலாம். ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அடிமட்டத்தில இருந்து வந்தார்கள். அதான் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமையா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமையா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமையா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், உண்மைக்குமே ஒரு சில பேருக்கு இது கவலையான விஷயமா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும், எங்களோட சகோதரங்கள் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இது சந்தோஷமான ஒரு விஷயம் உண்டு. என்ன விஷயம் ஒன்று சொன்னா அதுக்கு மேல ஒரு விஷயம் ஒன்று சொல்லி ஆகணும். இப்ப அன்றைக்கு என்ன போலீஸ் அதாவது கூப்பிட்டு விரட்டேக்கில்ல, அதை கர்மான்னு சொன்னவன், உனக்கு கர்மா ஆரம்பிச்சுட்டேன்னு சொன்னவன். அதே மாதிரி அன்றைக்கு இப்ப 2-3 நாளைக்கு முதல் ஆக்சிடென்ட் நடக்கல, அதுக்கும் கர்மா உனக்கு விளையாட்டை காட்டுறேன்னு சொல்லிச்சு. நான் அதே மாதிரி தான் இது கர்மாண்டே வச்சுக்கொள்ளுங்கோ அப்படியான்னு சொல்லி நான் உங்களோட சண்டை பிடிக்கிறதுக்கு நான் வரே இல்லை. என்னன்னு சொன்னா முதலாவது இந்த காதால வாங்கி இதுக்கு கொஞ்சம் வச்சு போட்டு மூளைக்கு வச்சு போட்டு இப்படியே விட்டுடுவேன். பேருந்து இடையில வாங்கி போட்டு அப்படியே விட்டுடுவேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வாங்குற எண்ணமே இல்லை. இந்தா யாராவது சொல்லுவாங்க ஃப்ரெண்ட் இந்தாரா உன்ன பேர் இப்படி வந்திருக்கேன்னு சொன்னா போடான்னு சொல்லி போட்டு அப்படியே விட்டுடுவேன். ஆகையால இப்ப எந்த ஒரு இதுவுமே இல்லை. யார் என்னத்தை பற்றி என்ன போட்டாலும் பிரச்சனை இல்லை, எந்த வாட்டுக்கு நான் போய் கொண்டிருக்கேன். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு அந்த நான் ஒரு திட்ட அதாவது இந்த நெகட்டிவ் கொமெண்ட்ஸ்ல நான் காதில வாங்காத பட்சத்துல இது ஒரு நன்மையான விஷயம் நடந்திருக்குது. நான் உங்களுக்கு தெரியும், சங்கானையில இந்த tamil bros clothing பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஸ்டோர் ஒன்று ஆரம்பிச்சுதான், tamil bros க்ளோத்திங்னு சொல்லி ஒரு ஸ்டோர் ஒன்று ஆரம்பிச்சுதான் உண்மைக்கு நல்லபடியா போய் கொண்டிருக்கு. அவ்வளோத்துக்கு எங்களோட சகோதரங்களும் உறவுகளும் நல்ல ஒரு ஆதரவு தந்து கொண்டிருக்கணும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா திருகோணமலைக்கு வந்ததுக்கான காரணம் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். இங்க நான் வீடியோ எடுக்கத்தான் வந்தேன்னு சொல்லி உண்மைக்கு நான் வீடியோ எடுக்க வரையில, வீடியோ எடுப்பேன், ஆனா பெருசாண்டி வீடியோ வரையில. உங்களுக்கு தெரியும் என்னடாப்பா டெய்லி வீடியோ வரும்னு சொல்லி நான், ஆனா இடைக்கிடைக்கு தான் வீடியோ வருதுன்னு நீங்க யோசிச்சிருப்பீங்க. ஆனா உண்மைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கான வேலை உண்மைக்காக நான் வந்த காரணம் பாத்தீங்கன்னு சொன்னா நான் திருகோணமலையிலும் ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ண போறேன். அதுக்காண்டி தான் சகோதரன் வந்து நான் இன்று வரைக்கும் இந்த காணொலிகள், அதாவது கடை சம்பந்தமான காணொலிகள் அப்டேட் பண்ணாததுக்கான காரணம் கடைசியா போடுவோம் கடைசியா போடுவோம்னு விட்டுட்டு இருந்தது. ஏன் சும்மா கடைசியா போடுவோம், துவங்குறதுக்கே போட்டு விடுவோம்னு சொல்லித்தான் இப்பயே போட போறவங்க கடை சம்பந்தமான அப்டேட்டுகளை. கடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பெயிண்ட் எல்லாம் அடிச்சாச்சு. இன்றைக்கு வேலை துவங்குது, அந்த மர வேலைகள் அந்த வேலையோட சொல்லி வேலைகள் துவங்குது. அங்க சங்கானையில கடைக்கு செலவழிச்ச மாதிரி இங்க நான் செலவழிக்க போறது இல்லை, ஓரளவுக்கு தான், அதாவது சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக தான் செய்ய போறோம்.
என்னத்துக்காண்டி அண்ணா இங்க, அதாவது யாழ்ப்பாணம் வந்தவன், கனடால இருந்து யாழ்ப்பாணம் வந்தவன் சொல்லி பல பேருக்கு கேள்வி இருந்தது. உண்மைக்கான காரணம் இதுதான், உண்மையான காரணம் இதுதான். அதாவது கடை ஒன்று ஓப்பன் பண்ணவனும் அதை பார்வையிடுறதுக்காண்டி தான், அதாவது இங்க துறக்கலாம்னு சொல்லி பார்வையிடுறதுக்காண்டி தான். மற்றது எங்களோட கடையை ஃபிக்ஸ் பண்ணவனும் அதுக்காண்டி தான் அண்ணா உண்மையா கண்டிப்பா வந்திருந்தவன். இந்த திருவண்ணாமலை கடை பார்த்தீங்கன்னு சொன்னா அண்ணாவன் நானும் தான் சேர்ந்து செய்ய போறோம். அந்த வகையில இந்த கடை இப்ப வேலைகள் போய் கொண்டிருக்கு. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள இந்த கடை ஓப்பன் பண்ணிடுவோம், அதாவது திறந்து விடுவோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உண்மைக்கு நாங்கள் ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அடிமட்டத்தில இருந்து வந்தார்கள். அதாவது அம்மா பாத்தீங்கன்னு சொன்னா தைக்கிறது, மற்றது அப்பா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தண்ணி இறைக்கிறேன்னு சொல்லுவாங்க. தண்ணி இறைக்கிறேன்னு சொன்னா மோட்டர் பம்ப். அதாவது முந்தியன் காலத்துல இப்ப எல்லாட்ட வீட்லயும் அந்த மோட்டர் ரெண்டது இல்லை. அதாவது வீட்டுக்கு தண்ணி இறைப்பினம் தானே பூக்கொண்டுகளுக்கு, அப்படி மோட்டர் ரெண்டது இல்லை. அப்ப அப்பா பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வீடுகளில் போய் அந்த என்னன்னு சொல்றது மோட்டர் பம்பை பூட்டி தண்ணி இறைக்கிற வேலை, மற்றது அந்த கிணறை கிளீன் பண்ற வேலை, கிணறு இதெல்லாம் இந்த கிளீனர்னு சொன்னா கிணறு தண்ணி இறைச்சி அந்த வெளியில அனுப்புவாங்களா அப்படி, மற்றது தோட்டங்களை தண்ணி இறைக்கிறது, அந்த மாதிரி வேலைகளை ஆரம்பத்துல பார்த்து கொண்டு இருந்தது. அப்படி அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு அப்பாவுக்கு அந்த பிசினஸுக்கு போறன்றது பெருசா இஷ்டம் இல்லை. என்னன்னு சொன்னா அதுக்கு போனா லொஸ்ட் ஆயிடுவோம், அதாயிடுவோம், இதாயிடும்னு சொல்லி அப்பாவுக்கு ஒரு எண்ணம். ஆனா இப்ப எங்களுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இல்ல, என்னடா அப்பா அந்த பிசினஸ்ல இருக்குது, எல்லாரும் பிசினஸை செய்யணும், நாங்களும் ஒருக்கா செய்து பார்ப்போம். லொஸ்ட் ஆயினா ஆட்டோ இருக்குது, ஆட்டோ அப்படியாவது பிழைச்சி கொள்ளலாம். ஆட்டோவில் சும்மா போட்டா அங்கே 1000 ரூபா 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு வரத்தானே போகுது. சரி லொஸ்ட் ஆயினா அப்பேக்க பார்ப்போம், இப்போ ஏதாவது ஒரு முயற்சி ஒன்றை போட்டு பார்ப்போம்னு சொல்லி தான் நாங்கள் இந்த முயற்சி ஒன்று எடுத்திருக்கிறோம். உண்மைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது ரெண்டாவது பிரான்ச் ஓப்பன் பண்ண போறோம்ன்றதை நினைக்க நினைக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம் எங்கட சகோதரங்களும் எங்கட உறவுகளும் தான். மற்றது முக்கியமாக என்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்லி ஆகணும், என்ன இகழ்ந்து, அதாவது என்ன பேசி சொல்றார்கள் தானே, அதாவது நெகட்டிவா சொல்றார்கள் இருக்கணும் தானே, அதாவது என்ன கூடாத மாதிரி சொல்றார்கள் தானே, அவையிலும் ஒரு காரணமா தான் சொல்லி ஆகணும். அவையிலும் என்ன தூண்டி விடுறதால அவன் இப்படி அப்படின்னு சொல்லி தூண்டி விடுறதால தான் நான் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு காலெடுத்து வைக்கிறேன். ஏன்னு சொன்னா என்ன, ஒருத்தன் எப்ப கீழே விழுத்த நினைக்கிறானோ எப்படி நான் கீழே விழுந்தாலும் திருப்பி ஒழும்பி ஓடத்தான் யோசிப்பேன் ஒழிய நான் கீழே விழுந்து போக மாட்டேன். அதை விட அந்த சொல்லுவாங்களே, நான் வீழ்வேன் என்ற நினைப்பா என்று சொல்லி ஒரு டயலாக் ஒன்று வரும். அப்படி எல்லாம் படம் காட்டுறதுக்கெல்லாம் நான் தயாரா இல்லை. என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த பிஸ்னஸ்ல ஒரு கடைசி கட்டத்தை கண்டுட்டு தான் விடுவேன். அதையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கும் போய் ஆக வேணும். பார்ப்போம். டைம்கள்லாம் கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கு, உங்களுக்கு தெரியும். யூடியூப்ல வீடியோ வாரதை பார்த்தாலும் தெரியும், பெருசான வீடியோ வாரதும் இல்லை, குறைவாக தான் இருக்குது. மற்றது எல்லாரும் நினைக்கலாம் நாங்கள் பெரிய பணக்காரா சொல்லி எல்லாம் நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை, இப்பயும் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். இருக்கிறத வச்சு இப்போ கூட ஒரு கார் ஒன்று வாங்க முடியாது. அதாவது அந்த கார் வாங்குற காசுகளை தான் அந்த கடைக்கு போட்டது. கார் என்னத்துக்கு ஒரு பிஸ்னஸை செய்வோம். கார் இப்போ தேவைப்படுதுதான். எனக்கு ஒரு கார் ஒன்று இருந்தாலும் எல்லாம் அதை வச்சுக்கொண்டு நாங்கள் பெரிய இடங்களுக்கு போகலான்னு சொல்லி தேவைப்படுதான். ரெண்டாலும் வந்து தேவையில்லை. இப்போதைய பிஸ்னஸில் முதலிடுவோம்னு சொல்லி சங்கான கடை ஆரம்பிச்சது. இப்போ இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா நானும் சேர்ந்து செய்ய போகிறோம். கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்காலத்தில் வாங்குவோம். இப்போ தேவைப்படுதுதான், ரெண்டாலும் எதிர்காலத்தில் வாங்குவோம். இப்போதைக்கு எங்களோட பச்சைக்கிளி இருக்குது, ஏன் கவலையை? எங்களோட பச்சைக்கிளி என்ன இடைக்கிடைக்க ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளை காட்டும் தான். ரெண்டாலும் எங்களுக்கு சரி கடுமையாக உழைக்குது. அங்கே வேற அங்கே தூரத்தில் எங்களோட பச்சைக்கிளி நிற்கிறா. உண்மைக்கும் சந்தோஷம். மற்றது அங்கே வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பைக் நிற்கிது. பைக்கை விற்றாலும் வாங்கலாம். ஆனால் அந்த பைக்கை விற்க விருப்பம் இல்லை. என்னென்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு ஆசையாக வாங்கின பைக் உண்டு. உங்களுக்கு தெரியும், ஹோனட் ஜப்பான் உண்மைக்கும் ஒரு அருமையான பைக் உண்டு. முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்கூலுக்கு, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு இந்த சின்ன வயசுல கேன்டீனில் வாங்குறதுக்கு அப்பா 10 ரூபா வாங்கி தந்து விடுவார். மத்தியானம் சாப்பிட்றதுக்கு 10 ரூபா. அப்போ நாங்கள் மிச்சர் போய் ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். அந்த நினைவெல்லாம் யோசிச்சு பாருங்க. 10 ரூபா 10 ரூபா. இப்போ 10 ரூபாய்க்கு பெருசாக மதிப்பே இல்லை. இப்போ இந்த கோயில் துவங்கும் தானே, அந்த எங்களோட ஊர் கோயில் துவங்கும். அப்பேக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தி 12 நாள் 15 நாள் திருவிழா நடக்கும். அப்போ திருவிழா டைமில் ஒரு நாளைக்கு 20 ரூபா தருவினா, 20 ரூபா. அப்போ நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம், இல்லாட்டி ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம், கச்சான ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம். பேருந்து தேரண்டு இப்போ தேர் வரமென்று யோசிப்போம். அந்த தேரண்டு தான் 100 ரூபா தருவினா. வீட்டில் 100 ரூபா அப்பா தருவார். அப்போ 100 ரூபாய்க்கு துவக்குகள் இதுகளெல்லாம் வாங்கி சும்மா விளையாடி திரியிறது. அப்படித்தான் கஷ்டப்பட்டு தான் வந்தது. இப்பயும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு அதாவது ஒரு நிலைக்கு போகணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். சில பேரங்களை வீழ்த்துறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அது வெளியில இருக்கிறார்களுக்கு எப்படி தோணுது தெரியும், உண்மைக்கு நடந்தோடு தான் இருக்குது. என்னதான் வீழ்த்துறதுக்கு முயற்சி செய்தாலும் நான் விட மாட்டேன், என்ற முயற்சியை கைவிட மாட்டேன். நான் ஒழும்பி ஓடிக்கொண்டே இருப்பேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட நண்பர்கள், அண்ணா, அப்பா, அம்மா எல்லாரும், எங்களோட உறவுகள் எல்லாருமே இருக்கணும். நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எந்த ஒரு உதவியுமே நான் அவங்கள்ட்ட கேட்கல. இதுக்கு நல்ல கொமெண்ட்ஸ் போடுங்க. அதாவது என்ன விரும்புகிற உறவுகள் இருக்கணும் தானே. நீங்க கொமெண்ட்ஸ் போடுறதெல்லாம் உங்களோட ஆதரவு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட கடைக்கு போக போறோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உதவியும் செய்யுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோங்க. அப்போதான் என்னடா சப்ஸ்கிரைப் வருதுன்னு சொல்லி வேலை இருந்தா கூட ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவேன், நல்ல வீடியோவை. இப்போ கடைக்கு போவோம். அதாவது நாங்கள் கடை பார்த்துலாம் எடுத்தாச்சு. இப்போ கடையில வேலை நடக்க போகுது, வாங்க கடைக்கு போவோம். யாரா இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டையும் தட்டிவிடுவோம். கொஞ்சம் உடம்பு ஏறுனது தான் இப்போ ஏறி கொஞ்சம் அண்டையை விட அண்டை குறைஞ்சிட்டு. என்ன காரணம்னு சொன்னால் இந்த வேலையெல்லாம் ஃபுல்லாக வேலை, அங்கே போகிறது, கொழும்பு போகிறது, இங்கே வாரது, திருவண்ணாமலை வாரதுன்னு சொல்லி ஃபுல்லாக வேலை. இப்போ கொஞ்சம் கவனம் செலுத்துறேன் சாப்பாடுல. ஒன்றும் செய்யல, வேலையண்டு வந்தால் இப்படித்தான் ஓட வேணும் ஆட வேணும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிக்க போய் கொண்டிருக்கேன். பாருங்கோ, அப்படி சூம் பண்ணி காணுங்க நண்பன். அங்க இந்த வெயிலுண்டு பார்க்காம தங்களோட வேலையில அவங்க பார்த்து தான் இருக்கணும். என்ன உண்மைக்கும் ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி நாங்களும் எங்களோட வேலையை பார்ப்போம். என்ன மற்ற ஆக்கள வேலையில போய் குறுக்கிடாம எங்களோட வேலையை மட்டும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் முன்னேறிக் கொள்ளலாம். மற்ற ஆக்கள வேலையில போய் குறுக்கிட்டோம்னு சொன்னா மற்ற ஆக்கள இது அதாவது இதுதான் ஒன்றும் செய்யலாது. மற்ற ஆக்கள வேலையை மட்டும்தான் பார்க்க முடியும், உங்களோட வேலையை நீங்க பார்க்க முடியாது. யாரு சொல்றேன்னு சொன்னா ஒரு சிலருக்கு சொல்றேன் நான். பச்சைக்கிளி இருக்கிறதா தானே, பச்சைக்கிளி பச்சைக்கிளி இங்கே பாருங்க இருக்கிறா. பச்சைக்கிளி இருக்கா வடிவா செய்ய உனக்கு இருக்கா திருப்பி இருக்கா டைம் தான் வருது இல்லை. அன்றைக்கு ஒரு நாள் செய்தது தான், ரெண்டாலும் வடிவா செய்யலை, இன்றைக்கு திருப்பி செய்ய வேணும். என்னன்னு சொன்னால் அன்றைக்கு செய்துட்டு நீர்கொழும்புலேருந்து ஒரே நடியாக மட்டக்களப்பு போய் மட்டக்களப்பிலேருந்து நாங்கள் திருகோணமலை வந்து நாங்கள் பெரிய ஓட்டம் ஒன்று சைலன்சர் நட்டு கலண்டு ஓட்டு நட்டு நட்டு இப்போ எங்கள் கலண்டபடி தான் இருக்குது. இந்த முறை ரெண்டு நட்டு பூட்ட போகிறோம். ஒரு நட்டு போட அப்படி உருண்டு உருண்டு திருப்பி திருப்பி கலருது. ஓகே, எங்கள் காய்ச்சி காய்ச்சி இன்றைக்கு தொண்டை வறண்டு ஓடுதும். ஏன்னாடா கனகாலத்துக்கு பிறகு இப்படி நான் தொடர்ச்சியாக கதைக்கிறேன். உண்மைக்கு சொல்ல போனேன் இவ்வளோ காலமும் பெருசாண்டு யூடியூப்ல பெருசாண்டு தொடர்ச்சியாக கதைக்கல, இன்றைக்கு தொடர்ச்சியாக கதைக்கிறேனுங்கோ. வாங்கோ போவோம். சொன்னா சகோதரங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்ப நாங்கள் எங்க வந்து நிற்கிறோம்னு சொன்னால் எங்கட கடை இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். திருகோணமலையில ஓர்சில் என்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 22ஆம் காலாட்படை பிரிவுன்னு சொல்லி இதுல போட் போட்டிருக்காருங்க. இதுல உபர்மேலைன்னு சொல்லி பச்சை போட் போட்டிருக்குது. இதுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால பீஸா கடை இருக்குது, டம்பரோ இருக்குது. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க பார்த்து வச்ச கடையும் இருக்கு. பார்த்து வச்ச இல்லை, எங்களுக்கு நாங்க நடத்த போற கடையும் வந்திருக்குது. இன்னும் ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திருகோணமலையில tamil bros clothing வந்துடும். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்கட சகோதரங்களும் உறவுகளும் தான். நீங்க தான் அன்பு மட்டும்தான் அதுக்கு காரணம்னு சொல்லி ஆகணும். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
மூணாம் காண்றோம். கோணேஸ்வரத்தில் கட்டது, வந்துட்டு கொழும்புல கட்டது, இப்போ ஒன்று எப்படி சாப்பிட்டாச்சா?
ஆ ஓ சாப்பிட்டாச்சு.
என்ன சாப்பிட்ட? இப்போ எங்கே இருக்கீங்க?
சாப்பிட்டு நான் இப்போ கடை ஒன்று செய்கிறேன்னா தான் கடை இதுதான் கடை.
எதுல எதுலடா? இந்த இதில் இல்லை, புதுசாக அந்த முந்தி ஃபினான்ஸ் இருந்தாதா?
இல்லை இந்த இதில் ரூம் இருக்குது, இது கீழே இருக்குடா.
ஓ அப்புறம் என்ன யார் ரெண்டாவது பிரான்ச்.
ஷோ
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சாப்பிட்றது தான். வேறு என்ன வேறு டவுனுக்கு போகிறேன் போட.
ஓ சந்தோஷம் அண்ணா, நன்றி, சந்தோஷம், நன்றி அண்ணா.
ஓகே ஓகே. ஆனால் மூணாவது தடவை கண்டுட்டேன் நான்.
ஆ சரி, திருப்பி டெய்லி காணுவீங்க இங்கே.
டெய்லி டெய்லி நான் பாருங்க. என்ன
ஆ சரி அண்ணா, சரி அண்ணா. வருமா இப்போ தான் வேலை துவங்குது அண்ணா.
இதில் போடுவீங்க தானே?
ஓ சரி அண்ணா, ஓகே.
ஓகே, சரி சரி, ஓகே வரணும்.
இதுலேயே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சகோதரங்கள் அதாவது இவ்வளோத்துக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கணும். நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஒரு கடையாக ஓப்பன் பண்ணுறதா திறக்கிறது என்ற கனவு இப்படி ரெண்டாயிரம் வந்து நிற்குமான்னு சொல்லி சொட்டு கூட எதிர்பார்க்கல. எல்லாத்துக்குமே உண்மைக்கும் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எங்களோட உறவுகள்லாம் காரணம், நீங்கள் வந்து அன்பு தான் எனக்கு காரணம். இப்போ நாங்கள் கடையை பார்க்க போவோம் வாங்க, அதெல்லாம் இருக்குது. என்னதை சொல்கிறது, இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் அண்ணாவும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி எதிர்காலத்தில் நீங்கள் தான் ஆதரவில் இன்னும் கணக்கு பிரான்ச்சுகள் உருவாகும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். உண்மைக்குமே கூடுதலான உறவுகள் அதாவது பிஸ்னஸுக்கு போகிறதுக்கு பயப்படுவினம். ஏன் பயப்படுவினோம்னு சொன்னால் ஏதாவது லொஸ்ட் ஆகிடுமோ ஏதாவது நடந்துடுமோன்னு சொல்லி பயப்படுவினம். நீங்கள் எவ்வளோத்துக்கு உங்களோட உழைப்பை போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு ஒரு இதொண்டு இருக்கும். நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் உழைப்பை போட்டு கொண்டு இருக்கிறோம். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அலைச்சலாக தான் இருக்குது.
ஹலோ, எங்கே
இங்கே என்ன ஒரு கடை ஒன்று செய்ய போகிறோம். என்ன அதுக்கு இது வந்திருக்கேன் இந்த கடை.
எங்க? இது நீங்க எடுத்துருக்கீங்க?
ஓ
சங்கானிலே இங்கே.
ஓ இங்கே சந்தோஷம் அண்ணா.
சரி.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல பரவாயில்ல, இது நல்ல கடை.
நல்ல இடம் என்ன?
நல்ல இடம். மரியாதை செய்தீங்கன்னா செய்யல.
ஓ இப்போ வேலை துவங்க போகுது.
பரவாயில்ல. நானும் யாழ்ப்பாணம் தான்.
யாழ்ப்பாணம்? யாழ்ப்பாணம் வாங்க.
யாழ்ப்பாணம் நான் சுண்ணா.
சுண்ணா பக்கத்தில் என்ன?
எனக்கு இங்கே கடை இருக்கு எனக்கு.
என்ன கடை?
நான் பல இது உடுப்பு கடையும் இருக்கு, பலசர கடையும் இருக்கு.
எல்லா கடையும் வச்சுக்கிறீங்க.
வச்சுக்கிறேன்.
சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம்.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே பாய் அண்ணா, பாய். ஓகே.
சரி.